அனைவருக்கும் வணக்கம். karansaranbro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாரம் ஒரு திருத்தலம் என்ற பகுதியில் இந்த வாரம் நாம் பார்க்க போகும் திருத்தலம் பகுதியில் உள்ள வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருத்தலம். இந்த திருத்தலம் மிகவும் சிறியதுதான். ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் சுவாமி இங்கு உள்ளார். இக்கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு காலை மாலை இரு வேளைகளிலும் சனிக்கிழமை தோறும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அதோடு ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தி தினத்தன்று மிக சிறப்பான முறையில் பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோவில் தனியாருக்கு சொந்தமானது, அரசாங்கத்துக்குரியது அல்ல. இந்த கோவில் மிக சிறிய கோவில் தான். மூலவர், உற்சவர், கணபதி இவர்கள் மட்டும்தாங்க இருக்காங்க. ஆஞ்சநேயர் என்றால் சக்தி, சக்தி என்றால் ஆஞ்சநேயர். இந்த வீர ஆஞ்சநேயர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் என்று இங்கே இருக்கிற நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டிருக்கிறேங்க. இவருக்கு தொடர்ந்து ஒன்பது சனிக்கிழமைகள் தோறும் வடமாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ சாத்தி வழிபட்டு வந்தால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. ஸ்ரீராம பக்தரான வீர ஆஞ்சநேயரின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.